Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathin kural ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் இரு ஸ்லோகங்களின் சாரம். இதுவரை நான் சொன்னது ஒருவேளை சொல்லாமல் விட்டு போனது எல்லாவற்றுக்கும் சேர்த்து சரீரம் துவம் மனஸ்துவம் என்ற இந்த இரண்டு ஸ்லோகங்களின் ஜிஸ்ட் சாராம்சம் என்னவென்றால், அம்பாள்தான் ஈஸ்வரனின் சரீரமாய் இருக்கிறாள். சரீரம் என்றால் ஸ்தூலமானது மட்டுமில்லை, பரம சூக்ஷமமான மனசும் அதில் சேர்ந்ததுதான். ஒரு ஸ்லோகம் ரொம்ப ஸ்தூலமாக சரீரம் துவம் என்று ஆரம்பிக்கிறது. இன்னொன்று மனஸ் துவம் என்று அதி சூக்ஷமத்தில் ஆரம்பிக்கிறது. இதை நம்முடைய மனஸ் என்று வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். அல்லது ஆகாசாதி பஞ்சபூதங்களுக்கும் காரணமாக அவற்றை கல்பித்த மகத் என்ற மகா மனஸ் என்றும் வைத்து கொள்ளலாம். அந்த மூலமான மனசிலிருந்து சூக்ஷமமான ஆகாசம் உண்டாகிறது. அது மேலும் மேலும் ஸ்தூலமாகி காற்று, அக்னி, ஜலம், மண் எல்லாம் வந்தன. இதெல்லாமும் நீதான் என்கிறார். நீ இல்லாமல் வேறு வஸ்து எதுவுமே இல்லை என்கிறார். துவயி பரிணதாயாம் நகி பரம். சம்பு என்ற உயிருக்கு நீ சரீரம் என்று சொன்னாலும் உயிர் உடல் என்ற பேதமில்லாமல் ஒன்றாக இருந்ததும் நீதான். நீயேதான் விஸ்வம் என்ற சரீரமாக பரிணமித்தாய். துவம் ஏவ ஸ்வாத்மானாம் பரிணமயிதும் விஸ்வபுஷா. இங்கே ராமானுஜ சித்தாந்தம் மாதிரி உயிர் உடம்பு என்ற வித்தியாசம், அதாவது துவைதம் துவனித்தாலும் சிதானந்தகாரம் என்று முடிப்பதால் எல்லாம் அத்வைதமாகி விடுகிறது. சச்சிதானந்தத்தில் என்னதான் சத்தை விட்டு சிதானந்தங்களை பிரிக்கிற மாதிரி காட்டினாலும் மூன்றும் சேர்ந்து ஒன்றுதான். ஒரு தித்திப்பு பக்ஷணத்துக்கு ரூபம் இருக்கிறது, வாசனை இருக்கிறது, ருசி இருக்கிறது என்றால் இந்த மூன்றில் ஒன்றை விட்டு ஒன்றை பிரிக்க முடியுமா? சித்தானந்தம் என்று ஞான மூலமாயும் ஆனந்த மூலமாயும் சொல்லப்படும் அம்பாள் சத்தாகவும் இருக்கிற அத்வைதம்தான். மூலமான பரம ஞானமும் பரமானந்தமும் சத் என்ற ஆதாரம் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? இந்த ஞானத்தையும் ஆனந்தத்தையுமே வெளிப்பட அனுபவிக்கவே அல்லது இந்த ஞான ஆனந்த அனுபவங்களை ஜீவலோக குழந்தைகளும் பெறுவதற்காக வெளியிலே காட்டுவதற்கே ஒன்றாக இருப்பவள் இரண்டு மாதிரி சிவயுவதி என்ற பாவத்தை தாங்கி சிவன் என்ற பதியோடு சேர்ந்திருக்கிறாள்.
என்களாம். சிவயுவதி பாவேன என்பதால் இது பாவனைதான். வாஸ்தவத்தில் சிவனும் அவளும் ஒன்றுதான். விஸ்வ சரீரமும் அதன் உயிரான அம்பாளும் ஒன்றுதான். அந்த அம்பாளும் அவளையே சரீரம் மாதிரி ஆக்கி கொண்டிருக்கிற சக்தி மூர்த்தியான அந்த சிவனும் ஒன்றுதான். அத்வைதம்தான். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து சக்கரங்களில் சிவ சக்தி மனஸ்துவம் ஸ்லோகத்துக்கு அப்புறம் அந்த மனசிலிருந்து பிருத்திவி வரை உள்ள தத்துவங்களாக அம்பாள் இருப்பதான குண்டலினி சக்கரங்களில் அந்த சதி பதி எப்படி எப்படி இருக்கிறார்கள் என்பதை சொல்லி இருக்கிறார். ஒவ்வொரு சக்கரத்திலும் அவர்களுக்கு வேறே வேறே பேர், காரியம், குணம் எல்லாம் சொல்லி இருக்கிறார். ஆனால் அத்தனைக்கும் பொதுவாக இருப்பது பரம காருண்யம். ஒன்றிலே தபன சசி கோடி தியுதி என்பதாக கோடி சூரிய சந்திர பிரகாசத்தோடு தாங்கள் இருந்து கொண்டு பக்தனை சூரியன், சந்திரன், அக்னி எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட மோட்ச ஸ்தானத்துக்கு தூக்கி விடுகிறார்கள். இன்னொன்றிலே விசுத்தி சக்கரம் ஸ்லோகம் முப்பத்தி ஏழு சுத்த ஸ்படிக சங்காசமாக இருந்து கொண்டு சந்திரிகை மாதிரி ஜிலுஜிலுப்பை பொழிகிறார்கள். அக இருள் என்கிறார்களே, அந்த அஞ்ஞானத்தை போக்குகிற சந்திரிகை. சந்திர கிரகணங்களை சகோரம் என்ற பக்ஷி சாப்பிடுகிறார் போல உபாசகர்கள் அதை சாப்பிடுகிறார்களாம். அப்புறம் இன்னொரு சக்கரத்தில் அநாகத சக்கரம் ஸ்லோகம் முப்பத்தி எட்டு சுவாமியும் அம்பாளும் ஹம்ச தம்பதியாக இருப்பதாக சொல்கிறார். ஹம்சர் பரமஹம்சர் என்றால் சந்நியாசி, ஞானி, அத்வைத சித்தர்கள் என்ற அர்த்தத்தை இங்கே பொருத்தி கொள்ள வேண்டும். அவர்கள் இருக்கும் சக்கரம்தான் பிரணவம் தானாகவே பிறக்கிற அநாகத சக்கரம். பிரணவந்தானே சகல சப்தங்களுக்கும் மூலம். அதனால் இந்த ஹம்ச தம்பதிகளின் சம்பாசனையே அஷ்டாதச வித்யாஸ்தானங்களாக ஆயிற்று என்கிறார். வேதங்கள் நாலு, அதன் அங்கங்கள் ஆறு, உபாங்கங்கள் நாலு, இதுவரைக்கும் மொத்தம் பதினாலு. இதோடு நாலு உபவேதங்கள் சேர்ந்தால் அந்த பதினெட்டில் மத சாஸ்திரம் முழுக்க அடங்கிவிடும். அவற்றைத்தான் அஷ்டாதச வித்யாஸ்தானம் என்பது. ஹம்சங்கள் பேசிக்கொள்வதில் இருக்கட்டும், அவை நீந்த தடாகம் வேண்டுமே. ஹிமய உச்சியிலுள்ள மானச சரசில் சாதாரண ஹம்சங்கள் நீந்துமென்றால் இந்த திவ்ய ஹம்ச தம்பதி மகான்களின் மனசான மானசத்தில் நீந்துகிறார்களாம். மானசம் என்றால் மனசுக்குரியது என்றே அர்த்தம்.
ஹம்சம் பத்மத்தில் ஊறும் தேனை குடிக்கிற மாதிரி இந்த ஹம்ச ஜோடி ஞான தாமரையில் ஊறும் பிரம்மானந்த தேனை குடிக்கிறார்களாம். ஹம்சத்திற்கு ஒரு அற்புத சக்தி சொல்வதுண்டு. பாலில் ஜலத்தை கலந்து வைத்து விட்டால் அது ஜலத்தை பிரித்து பாலை மட்டுமே குடிக்குமாம். அப்படி இந்த தம்பதி நாம் பண்ணுகிற தப்பையெல்லாம் ஜலமாக பிரித்து ஒதுக்கிவிட்டு நல்லதையே பாலாக நினைத்து ஸ்வீகரித்து கொண்டு அனுகிரகம் பண்ணுவார்களாம். நமக்கு பால் வார்த்தாலே என்று தப்பையெல்லாம் மறந்து அனுகிரகம் செய்வது. ஆனால் முழு ஜலமாகவே அழுக்கு ஜலமாகவே வைத்தால் அவர்களுக்கு அத்தனை தயை இருந்தும் கூட என்ன பண்ண முடியும்? ஒரே மாதிரியாகவே அந்த சதி பதி பண்ணினாலும் ஒரு சக்கரத்தில் மட்டும் சுவாதிஷ்டான சக்கரம் ஸ்லோகம் முப்பத்தி ஒன்பது. என்னதான் இருந்தாலும் தான் அம்மா, தன் கருணை சுவாமிக்கு வராது என்று அம்பாள் காட்டுகிறாள். பஞ்சபூதங்களில் அக்னிக்கான அந்த சக்கரத்தில் அவர் அக்னி நேத்திரத்தை திறந்து சம்ஹாரம் பண்ணுகிறார். அப்போது அந்த அம்மாவோ தயார்த்ரா திருஷ்டி என்பதாக தயையினால் அப்படியே குளிர்ந்திருக்கும் பார்வையாலே லோகத்திற்கு சைத்தியோபசாரம் குளிர்விக்கும் உபச்சாரம் செய்கிறாள். அப்பா இந்த அம்மாவுக்கு சமமாவாரா என்று நாம் நினைக்கிற இங்கேதான் அவளுக்கு சமயா என்ற பெயரை போட்டு வேடிக்கை பண்ணியிருக்கிறார். வேடிக்கையிலேயே பரம தத்துவம். அவர்கள் இரண்டு பேரும் வெளியிலே எத்தனை வித்தியாசமாயிருந்தாலும் உள்ளே ஒன்றுதான், சமந்தான் என்று அந்த பெயரால் காட்டுகிறார். அப்புறம் சுவாமியே ஒரு சக்கரத்தில் மணிப்பூரக சக்கரம் ஸ்லோகம் நாற்பது குளிர் மேகமாக இருக்கிறார். சம்ஹரித்த லோகத்தை மறுபடி சிருஷ்டி பண்ணுவதற்காக பிரளயாக்னியை அணைக்கும் மழை மேகமாக அங்கே சுவாமி இருக்கும்போது அந்த மேகத்தில் ஜுவலிக்கும் மின்னலாக அம்பாள் இருக்கிறாள். இப்படி ஐந்து சக்கரங்களில் சிவசக்திகளை சொல்லி ஆறாவதான பிருத்வி தத்துவமான மூலாதார சக்கரத்தோடு ஆனந்த லகரி என்ற பாகத்தை முடித்திருக்கிறது. மூலாதார தத்துவமான மகா கணபதியோடு தான் ஆரம்பிப்பது வழக்கம். இங்கே அதுவே முடிவாக இருக்கிறது. ஆரம்பமும் முடிவும் ஒன்றானால் அதுதான் அத்வைதம். அந்த ஸ்லோகத்தை ஸ்லோகம் நாற்பத்தி ஒன்று சொல்கிறேன். ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.